Karuppasamy, உங்களுடைய குடும்பத்தையும் பார்த்தேன், உங்களுடைய வீட்டையும் பார்த்தேன், எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து உங்க குடும்பத்தை நல்லபடியாக ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆக்கி கொடுத்தா கருப்பசாமிக்கு என்ன தருவா? எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கருங்கடாயும் ஒரு புல்லும் எனக்கு ஒரு மாலையும் கொடுத்துரு, 2 மூணு அரிசியை எடுத்து கொடுத்துரு. இல்லை மண்ணு அமாசம் அமாசம் மிதிக்க மிதிக்க உன்னை வளமா வாழ வச்சுத்தாரேன். முக்காலும் கையை நீட்டல சத்தியவாது மாரத்தினா என் மடியை பிடிச்சி ஐயனாரம் வந்து 21 கருப்பசாமி மேலையும் சத்தியம், 61 சாட்டையன் தேவதை ஐயனார் மேலையும் சத்தியம், பூர்ண புஷ்பாவம் மேலையும் சத்தியம், என் பரிவார தேவதை காளி முனி மேலையும் சத்தியம், அந்த ஆலமர விழுகிற 108 பேர் முடிச்சு நிற்கிற அந்த கம்மாக்கரை மேலையும் சத்தியம் பண்ணி ஓடி. என்னுடைய குதிரை வாதாடி பார்த்ததுல அப்படி பரமக்குடி ஏரியா போயிடுச்சு.
வேகமா வாங்கம்மா, வேகமா வாங்க.
நீ குடி, நீ குடி, நீ பரமக்குடி பரமக்குடி தானே? சரி, பரமக்குடி. நீ பரமக்குடியா? நீ சாயல்குடி பக்கம் இளையான் உட்காரு சாலை கிராமம். நீ பரமக்குடியா? பரமக்குடி இது உன் குறி அல்ல, உட்காரு. எப்ப கூட யார் வந்தாங்களா? உன்னை எப்படி காப்பாற்றணும்? உன் குறி அவன் குறி தான்.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடுங்கம்மா.
என்ன பசிக்குதா உனக்கு? உன் மகன் எங்க? நீ சொன்னா கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனப்பா அப்படின்னா பார்த்து வரையில எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு சாமி. நீ தான் என் உலகமும் வாழ்ந்தேன்.
எப்படி வந்தேன்? மாளிகைப்பாறை பாண்டி பூசாரியுடைய வாக்குதான் உலகம் வாழ்ந்தேன். அந்த வார்த்தை தான் என்னை உயிராக்கி இந்த அளவுக்கு ஒரு மரணத்துக்கு மிஞ்சி என்னை வாழ வச்சுச்சுன்னு சொல்லி வாக்கு. நீயா உன்னுடைய குடும்பத்துல இரண்டு தலைமுறைகளையும் தெய்வம் காத்து வந்தது மையா.
ஆமாம் சார்.
அப்படி காத்து வரையில நீ என்ன தவறு பண்ண? ஒரு சின்ன தவறு பண்ணிட்ட. எச்ச புத்திரா தப்பு, திருத்திக்க. அடே நானே உன்னை கூப்பிட்டு கேட்டேன், 4 பேருக்கு நல்லது பண்றியா? அதுக்கான செயல் உடல் ரகம் உனக்கு சரியல்ல. நம்மளுடைய வாழ்க்கை அது தடுமாற்றமான வாழ்க்கை. உடல்நிலைகளையும் உயிரையும் கொடுத்தது அந்த அழகர் மலை 18ஆம் படி கருப்பு, மாளிகைப்பாறை 18ஆம் படி கருப்பு. நீ என்ன செஞ்ச? தவறு, சிந்தனை தப்புடா. ஆஸ்பத்திரிக்கு போய் உயிரை கொடுத்தது கருப்பசாமி.
ஆமாம் சார்.
உன்னை நடக்க வச்சு வண்டியில ஒட்டி உனக்கு ஒரு வேளை சோறு போடுறது கருப்பசாமி. அடுத்த வீட்டுல போய் சோறு சாப்பிடலாமா? பொம்பளை வீட்டுல
சாப்பிடுவோம். தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். சாப்பிட வேண்டாம் சார்.
கொன்னே விடுவேன். தப்பு இல்லையா?
தப்பு தான், தப்பு தான் சார்.
வண்டி எங்க வேணா போகும்ல, மனசு இருந்தா தானே நிறுத்தணும்.
சரி சரி
கொலை பண்ணிடுவேன். இப்படி ஐயாவை பாருங்கள, கும்பல கையை விட்டு. இது தேவையா உனக்கு? டேய், அரியக்குடி கருப்பசாமி முன்னாடி ஒரு எறும்பு நின்னாலும் செஞ்ச தப்ப சொல்லிவிட்டு போயிருவேன்டா. எனக்கு தேவையில்லை யாரும் உறவு இல்லடா, எந்த உறவும் எனக்கு தேவையில்லடா. உறவை பார்த்தா நாயன் சித்து போயிருமுடா. நாயன் எனக்கு தான்டா முக்கியம். நான் தராசு பிடிக்கிற கருப்பசாமி, அரியக்குடி கருப்பசாமி தான் என் பேரு. ஆனா என் உள்ள வந்து என் ஹைகோர்ட்டுடா. நான் தூக்கி பிடிச்ச தராசு தப்பாதுடா. தப்பு பண்ண யாரும் கொண்டே விடுவேன், சரியா?
சரி சார்.
தப்பு பண்ண கூடாது, திருத்திக்க.
சரி சார்.
ஒரு 10 நாளைக்கு நீ சாக போற அளவு நல்லா கிடந்தியா? உயிரை எடுக்கவா கொல்லவாடா? உயிரை கொடுத்தா நான் தானே தப்பு செய்யலாமா?
ஆமாம் சார். செய்ய மாட்டேன் சார்.
உயிரை கொடுத்தோன்னா இன்னொருத்த உயிரா வந்தானே நீ மாறியா?
இல்லை
வாழ்க்கையே உனக்கு கிடையாது.
சரி
இதுதான் உனக்கு வாழ்க்கை. என்கிட்ட என்ன கேட்ட? பாண்டிய சார் என் உயிரை மட்டும் முடிச்சு கொடு அப்படி கேட்டியா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆலமரத்துல இருந்து நீ எனக்கு கொடுத்த வாக்கு மெய்யா இருந்தா அப்படிதான் கேட்ட. பாண்டிய பூசாரி வாக்கு தப்புச்சாடா? இன்ன வரைக்கும் உன்னைய காப்பாத்துறேன்.
ஆமாம் சார்.
நான் உன் கூடவே வாரேன், கூடவே போறேன், உன் குடும்பத்துக்கே ஒளி விளக்கா இருக்கேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தவறு பண்ணாத, கொன்னே விடுவேன்.
சரி சாமி. சரி சாமி.
இனிமே எல்லாத்தையும் மாத்திக்கிட்டே. ஒரு மஞ்சள் கலர் சட்டை போட்டு பரமக்குடியிலேருந்து ஒரு பாலத்தை தாண்டி வந்துக்கிட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி.
2-3 நாள் தாண்டி.
ஆமாம், ஊருக்கு போயிருந்தேன்.
கருப்பசாமி நான் உன்னைய பார்த்துக்கிட்டே வந்தேன்டா.
சரி சாமி. சரி சாமி.
ஏய், என்னைய யாரு கும்பிட்டாலும் என் பிள்ளை தான். என் பிள்ளை தப்பாகி அடுத்தவன்கிட்ட கை கட்டி நின்று பஞ்சாயத்துக்கு நிற்க கூடாது.
சரி
அதுக்காக தான் உன்னை திட்டுறேன்.
சரி சாமி. சரி சாமி.
தப்பு செய்யலாம், என் புள்ள செய்யக்கூடாது.
சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
கருப்பசாமி மகன் தப்பு செய்யக்கூடாதுடா.
சரி சாமி.
செஞ்சா அந்த வாக்குக்கே அர்த்தம் இல்லை.
சரி
வெள்ளக்காரன் முடிச்ச துப்பாக்கி மாதிரி அரியக்குடி கருப்பசாமி வாக்கு ஒழுங்கா.
சரி சாமி.
89 வயசுக்கு அடுத்து அதுக்கிடையில உனக்கு இறப்புங்கிறதே இல்லடா.
சரி
போட பார்த்துக்க.
சேவலை வாங்கிட்டு
கையை நீட்டு, கையை நீட்டு.
எடுத்து வா, யாரையா எடுத்து வர சொல்லு.
அண்ணே.
என்ன
அண்ணே சேவலை எடுத்துட்டு வாங்க.
எப்பயும் சொன்ன வாக்கு தப்புனா என் மடியை பிடிச்சிக்க. டேய்
சார்ஜ் இருக்கா? சார்ஜ் இருக்கான்னு லைட் எரியுதானே?
போ, பார்த்துக்கிறேன் போ. நல்லா ஒழுங்காரு.
சரி சாமி. சரி.
முதிரை.
நீ சொன்னேன். சரி, ஆவுடையார்கள் போன என் கருப்பசாமி குடும்ப பிரச்சனையை வந்தியா?
சாமி, மன பிரச்சனை. ஆமா, குடும்பமே எல்லாம் பிரச்சனை.
போய் சுத்தி வா. சரி, வெறும் வரமிளகா போட்டு திறக்க சொல்லு. பூசாரி தானே? கருப்பசாமி, உன்னுடைய இடத்த போய் பார்த்தேன். அங்க ஒரு ஒயின் ஷாப் இருக்கான். ரோடு போட்டு போடாம இருக்காங்க.
மெயின் ரோடு
எனக்கு தேவையில்லை. பைபாஸ்ல இருந்து இறங்குது என் குதிரை. அப்படி இங்க இருந்து போகும்போது ரைட் சைடு இறங்குறேன். பாலத்துக்கு பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்கான். இருக்கா? அது போற ஒரு முள்ளு கரவை தெரியுது, அப்புறம் ஒரு வீடு தெரியுது.
ரோட்டுக்கு நேராக தான் சாமி.
அப்படின்னா பார்க்கையில ஒரு கட்டடம் கட்டுனியா பாதியில இருக்கு. இதே கற்பனை என்ன பண்ணணும்? நல்லபடியா முழுபடியா முடிச்சு கொடுக்கணும். அதுக்கு தேவை பணம். அதுல இருக்க ஒரு வில்லங்கமும் இருக்கு.
ஆமாம் சாமி, அது கட்டினது
அதெல்லாம் எதுவுமே உன்னை கேட்டனா? நான் என்ன சொன்னேன்? ஒரு கட்டடம் கட்டி இருக்கா?
கேட்குறது மட்டும் சொல்லுங்க.
உங்க கோயில் வீடுன்னு சொல்றது நான் தானே சொல்லணும். அப்ப குறி வச்சேன்னா அப்ப நீ எல்லாம் சொல்ற, அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? கட்டடம்னா கட்டடம்னா கோயில் என்ன? எல்லாம் கட்டடம் கட்டணாவே சாமி. என்னையே குறி சொல்லிடுறேன் எனக்கு கோயில.
நீங்க சொல்லாதீங்க, எதுவுமே சொல்ல வேணாம், அவர் சொல்லுவாங்க.
அத்தா, நீ குறி பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு குறி பூசாரியை பார்த்தோன்னா அவர் குறி சொல்றது கரெக்டானு பாரு. அதுக்கப்புறம் நீ உன் பிரச்சனையை சொல்லு, சரியா? நீ ஏன் வாண்டடா சொல்லி நீ ஏன் பிரச்சனையை ஏற்றுக்காத, சரியா? 10,000 ரூபா கொடு ஜல்லிக்கட்டு தரேன்னு சொன்னா நீ ஜல்லிக்கட்டு சொல்லுவியா? பணம் முக்கியம் இல்லை, தெய்வத்தோட வாக்கு தான் முக்கியம். இந்த மாதிரி பல பூசாரிகள் கூட ஏமாத்துறாங்க. அதனாலதான் நல்லவனுக்கு காலம் இல்லை. இப்போ எழுந்து கொண்டு வா, போ.
உன்னுடைய வீட்டையும் சாமி ரூமையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதிலிருந்து உனக்கு கட்டுமனை எழுப்பி கொடுத்து நல்லபடியா ஒரு பணம் ஒரு வழியில வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தையும் கருப்பசாமி வர வச்சு கொடுத்து உண்மைதானே வர வச்சு கொடுத்து அதை நல்லபடியாக ரொம்ப இல்லாமல் காப்பாற்றி விடணும். முடிச்சு விட்டா போதும். கருப்பனை என்ன தருவேன்? உன்னால என்ன தாய முடியும்? ஆடி அமாவாசைக்கு எனக்கு கிடா வாங்கி தருவியா? நான் வருஷத்துல ஒரு தடவை ஆடி அமாவாசை மாசி கலவையில் குடிப்பேன் ரத்தம். அதுக்கு அடுத்து அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் நான் அதிகமாக ரத்தம் குடிக்கிறவன். முடிச்சு தாரேன், உன் பிரச்சனையை தீர்த்து தாரேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உன்னை காப்பாற்றி தாரேன். அமாவாசை தவறாம என் மண்ணை மீதி கருப்பசாமி ஒரு 3 மாசத்துக்குள்ள உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுக்குறேன்னா கருப்பசாமி சொன்ன வாக்கு தப்புன்னு கேட்டுக்க. முக்கால் சத்தியம் தாய். அதுக்கடுத்து என்னுடைய குதிரை அப்படி புது வயல் அப்படின்னு வடக்கு யாரப்பா அது? நீ புது வயலா? நீயும் புது வயலா? நீயும் புது வயலா? அப்ப நீ புது வயலா? நீ நீ
சாவி வரது எப்படி அதை இருக்கு வாங்கிக்க.
ஒரு வியாபாரி வந்திருக்கேன் சாமி.